போன அதாவது இருபத்தி மூணாவது வருஷம் மார்ச் மாதம் நம்ம மகளிர் தின விழா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக பெரம்பூர் அந்த மண்டபத்தில் வந்து புக் பண்ணுறதுக்காக போகும்போது நானும் ரவீனா எல்லாரும் சேர்ந்து போயிருந்தோம். நம்ம அமைப்பு ரீதியாக கொஞ்சம் பேர் போயிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்கல்ல, நாங்கள் வந்து நான் தான் பிள்ளையார் சொல்லி போட்டேன்ட்டு, அது ரொம்ப ரொம்ப உண்மை. எப்படின்னா அங்கே பணம் கட்டணும், அமௌண்ட்டுக்கு மண்டபத்துக்கு பணம் கட்டணும். அண்ணங்கிட்ட அக்கௌண்ட்டில் தான் பணம் இருக்குது, கேஷை கையில் இல்லை. சரி, அப்போ அந்த கேஷ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எனக்கு கேஷாக தான் தரணும் அப்படின்னாங்க. அப்போது எங்களுடைய அதிர்ஷ்டம், நம்மளுடைய அதிர்ஷ்டம் சொன்னா, நம்ம அமைப்புடைய அதிர்ஷ்டம் சொன்னா, தங்கமணி ஐயா அங்கே வந்திருந்தாங்க. அங்கே வந்துட்டு என்ன அப்போ சாரை நம்ம ரவி சாரை பார்த்து பேசிக்கிட்டு எல்லாம் அவங்க அவங்களுக்குள்ள எத்தனை வருஷம் பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய காங்கிரஸில் அவங்க வந்து ஒரு அரசியலில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தங்கமணி ஐயா நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வந்து என்ன மகளிர் தின விழா செலிப்ரேட் பண்ண போறீங்களா, அம்மா பைசா தானே வேணும், காசு தானே வேணும், கூட நான் எடுத்துறேன்ட்டு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கையில் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அஞ்சு ரூபாய் என்னுடைய சார்பா நிதி ஃபண்டு, மகளிர் சார்பா அஞ்சு ரூபாய் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ அப்புறமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு பத்து ரூபாய் வந்து அண்ணங்கிட்ட கொடுத்தாங்க. உண்மையாலுமே அவர் பிள்ளையார் சொல்லி போட்டாப்புல. தங்கமணி ஐயா அன்னைக்கு வந்து உண்மையாலுமே அவர் யாருங்கிறது வந்து எனக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம அமைப்புக்குள்ளே வர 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 ஒவ்வொரு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லாக்மா நகர் நடந்த மீட்டிங்கில் தான் நான் தங்கமணி ஐயா பார்த்தோம் நம்ம அந்த சமயத்தில். ஸோ அப்போ வந்து அந்த எனக்கு அப்பா அவர்கிட்ட நான் பேசி பார்க்கல. அதுக்கப்புறமா அவர்கிட்ட நல்லா பேசும்போது நல்ல ஒரு சிறந்த மனிதர். இப்போ சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இன்னைக்கு அவர் செயல்பட்டிருக்காரு. தங்கமணி ஐயா மாதிரி இன்னைக்கு எல்லாருமே செயல்படணும் தான் எங்களுக்கு ஒரு ஆசை. இப்போ போஸ் பிரதர், தங்கமணி ஐயா, அது மாதிரி நம்ம அமைப்பில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நம்ம அமைப்பு கண்டிப்பாக எங்கேயோ போய் நிற்கும். அதை நான் பெருந்தன்மையாக அந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நான் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து ஒரு டெடிகேட்டாக ஒர்க் பண்ணணும், வேலை செய்யணும். இப்போ தங்கமணி ஐயா ஏதோ கொஸ்டின் கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். மா இருபத்தி மூணாவது வருஷம் மகளிர் தினம் செலிப்ரேட் பண்ணோம். ஒவ்வொரு வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு செலிப்ரேட் பண்ணிட்டே வந்தோம். இந்த வருஷம் அது நின்றுடுச்சு. என்ன ரீசன்னா, அண்ணன் வந்து பிப்ரவரி மாதம் வந்து உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் மார்ச் மாதம் நம்ம வந்து மகளிர் தின விழா செலிப்ரேட் பண்ண முடியல. ஏன்னா அண்ணன் இல்லாமல் அந்த இடத்துல அப்போ எதுவும் பண்ண முடியாது. அண்ணன் தான் ஆணி வேறு அந்த இடத்துல. எது பண்ணாலும் எல்லா தலைவர்களுக்கும் வந்து கூப்பிட்டு வச்சு பேசி முடிவெடுத்து நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சொல்லக்கூடிய நம்ம அண்ணன் தான். அண்ணன் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாத காரணத்தினால இங்கே வச்சு சி சிம்பிளாக தான் அந்த ஒரு மகளிர் தின விழா செலிப்ரேட் பண்ணோம். ஒரு ஒரு ஐம்பது பேருக்கு தான் வந்தாங்க. சொன்ன மாதிரி நம்ம நம்ம தங்கமணி ஐயா சொன்ன மாதிரி ஏன் அன்னைக்கு நீங்கள் அந்த ஐநூறுரூபா வச்சு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருந்தாலும் அன்னைக்கு அது பண்ண முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பண்ண முடியல. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக நான் பண்ணுவோம். நான் இல்லை, நான் அதாவது எங்கள் எனக்கு ஊக்கம் தரதுக்கும் ஆக்கம் தரதுக்கும் இங்கே உள்ள ஒவ்வொரு பொறுப்பாளர் இருக்கிறீங்க. மாநில சார்பாக மாவட்ட சார்பாக எல்லாருமே இருக்கீங்க. நீங்கள் எனக்கு ஊக்கம் தந்தாலும் நான் அதை செயல்படுத்த முடியும் கண்டிப்பாக. அதனால் அதை நான் இப்படியே முன்னே இப்போவே அதை நான் வந்து முன்மொழிகிறேன். எனக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும். நன்றி கூறி விடைபெறுகிறேன்.